Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த செவ்வானத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் வந்து 6:30க்கு மேலே வந்து எங்கள் ஊரில் வந்து இவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சுங்க. அதை வந்து நான் பார்த்ததும் இல்லாமல் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணணும். நீங்களும் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. பார்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். செவ்வானம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரியலாக எடுத்ததுங்க. சூப்பராக இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் ஊரில் நீங்கள் ரியலாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. என்னோடய வீடியோஸ் வந்து டெய்லியுமே வீடியோஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், லைவ் போட்டுருக்கு. எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா.